Kannadasan உடைய கவிதைகள் இலக்கிய உலகில் அவரை கவிஞர் என புகழ்பெற வைத்தாலும் பாமர மக்களிடம் அவரை கவிஞர் என புகழ்பெற வைத்தது அவருடைய திரை இசை பாடல்களே. தன்னுடைய திரை இசை பாடல்களின் மூலம் இலக்கியத்தை பாமர மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்தார். கவிஞர் kannadasan எழுதிய காதல் பாடல்கள் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்குகளையே இலக்கிய அரங்குகளாக மாற்றிவிட்டது என்று கூட சொல்லலாம். இவரது இலக்கிய கவிதைகள் நீர்நிலை என்றால் அதில் மிதக்கும் பூக்களே திரை இசை பாடல்கள். அப்படி மக்கள் மனதில் இடம்பெற்ற என்றும் காலத்தால் அழியாத கவிஞரின் சில திரை இசை காதல் பாடல் வரிகளை பார்ப்போம் இப்பதிவில். புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே, நான் என்றும் நீ என்றும் ஏன் சொல்வது, நான் வேறு நீ வேறு யார் சொன்னது? காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே, வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது மேகம் செய்த உருவம் போல மறைவதில்லையே, ஆலமரத்தின் விழுதினை போல அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே, வாழைக்கன்று அன்னையின் நிழலில் வாழ்வது போல வாழ வைத்தாயே, உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்றே என்னுயிரே. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, காட்சி நிலைகளிலே அவள் தென்றல், பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் பொழுது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாய் இருந்தால் அதுதான் தெய்வத்தின் சன்னதி, அதுதான் காதல் சன்னதி. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், சொல்லென்றும் மொழியென்றும் பொருள் ஒன்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே உலகங்கள் நமையன்றி வேறேதும் இல்லை. மான் அல்லவோ கண்கள் தந்தது, மயில் அல்லவோ சாயல் தந்தது, தேன் அல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பூவாடை பூசி வர பூத்த பருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போலே நாணம் வந்து மூடியதேனோ.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சம் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இங்கு யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறா நான் வேறா. காணும் வரை நீ எங்கே நான் எங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே. உன்னை நான் பார்க்கும் பொழுது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் பொழுது என்னை நீ பார்க்கின்றாயே. பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா? அந்த நீல நதிக்கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்த நேரம், நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம். இந்த இரவை கேளது சொல்லும், அந்த நிலவை கேளது சொல்லும், உந்தன் மனதை கேளது சொல்லும், நாம் மறுபடி பிறந்ததை சொல்லும். பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றிப் பரப்பினிலே முத்தான வேர்வையும் சுற்றி பின்னி வரும் நாணம் எனும் போர்வையும் சுற்றி பின்னலிட்ட கூந்தல் எனும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள். வா என்றது உருவம், நீ போ என்றது நாணம், பார் என்றது பருவம், அவர் யார் என்றது இதயம். கண் கொண்டது மயக்கம், இரு கால் கொண்டது தயக்கம், மனம் கொண்டது கலக்கம், வருமோ இல்லையோ உறக்கம். ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டால், உள்ளத்தை நன்றாக புரிந்து கொண்டால் இருவர் என்பது மாறிவிடும், இரண்டும் ஒன்றாய் கலந்துவிடும். என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதேன்? இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரை ஓடி வரும். கவிஞரின் இந்த வரிகள் எல்லாம் அந்த காலத்து மக்களை மட்டுமல்ல, இந்த காலத்து மக்களையும் ஆட்டி படைக்கிறது என்று சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசனையும் அவரது பாடல்களையும் பற்றி மேலும் தகவல்கள் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாளை கவிஞர் கண்ணதாசனை பற்றிய வேறு ஒரு பதிவை பார்க்கலாம்.